காட்பாடி அடுத்த தொண்டான் துளசியில் முன்னாள் ராணுவ வீரர்கள் நலச்சங்க கட்டட திறப்பு விழா. வேலூர் ஆக .31. வேலூர் மாவட்டம் காட்பாடி அடுத்த தொண்டான் துளசியில் முன்னாள் ராணுவ வீரர்கள் நலச் சங்கத்தின் புதிய கட்டட திறப்பு விழா நடந்தது. இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளராக திருப்பதி தேவஸ்தான அறங்காவலர் குழு உறுப்பினர் சேகர் ரெட்டி கலந்து கொண்டு சிறப்பித்தார். இந்த திறப்பு விழா நிகழ்ச்சியில் முன்னாள் ராணுவ வீரர்கள் சங்கத்தின் தலைவர் ஜே. காண்டீப ரெட்டி, துணைத் தலைவர் கே. ராமகிருஷ்ணன், செயலாளர்கள் ஆர். ரமேஷ், டி. கே. நீலகண்டன் மற்றும் பொருளாளர்கள் இ. ஜானகிராமன், டாக்டர் வி. தியாகராஜன், ஆலோசகர்கள் ஆர். குணசேகரன், ஆர். ரவி மற்றும் நிறுவனர் லயன் டாக்டர் கே. வாசு ரெட்டி மற்றும் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த முன்னாள் படை வீரர்களின் கட்டட திறப்பு விழாவில் பேசியவர்கள் சேகர் ரெட்டியின் தந்தை முன்னாள் ராணுவ வீரர். அவர் இன்று மறைந்து விட்டார். இருந்தாலும் அவர் ஒரு மலை ஓரமாக தனது சந்ததியை வளர்த்து ஆளாக்கினார். இன்றைக்கு அவரது மகனை ஒரு பெரிய மனிதராகி விட்டுச் சென்றுள்ளார். இப்படி ஒவ்வொருவரும் தன்னால் இயன்ற முயற்சிகளை செய்து சமுதாயத்தில் ஒரு பெரிய பொறுப்புக்கு வர வேண்டும் என்று அனைவரும் வலியுறுத்தினர். இந்த கட்டடத்தை மேலும் பல வளர்ச்சி பணிகளுக்கு பயன்படுத்திக் கொண்டு அனைவரும் முன்னேற வேண்டும் என்றும் பேசி மேலும் இந்த சங்கத்துக்கு வலுவூட்டும் வகையில் அனைவரும் பணியாற்ற வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டனர். தொடர்ந்து அனைவருக்கும் தேநீர் விருந்து அளித்து உபசரிக்கப்பட்டது.
எஸ். DURAIRAJ DINAKURAL, மாவட்ட செய்தியாளர், வேலூர்.